அப்படின்னு ஒரு கேள்வி கம்பல்சரி கேட்பாங்க இதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்களை அன்பு சொன்னாரிதாஸ் நம்மளுடைய அடிகள் பாரம்பரிய சித்த வைத்து வேண்டிய செயற்கார் ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க டிப்ரெஷன் இருக்கு மன அழுத்தம் இப்போ நான் என்ன சொல்கிறேன் மனம் சார்ந்த பிரச்சனை தூக்கம் இல்லாத கஷ்டப்படுறது மன அழுத்தத்தினால் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது நோயினால் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது ரொம்ப வேதனைப்பட்டு உருகி அதனால் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது இப்படி ஏதோ ஒரு காரணங்களால் தூக்கம் இல்லை மன அழுத்தம் வேதனை துக்கம் துயரம் மறக்க முடியல சாப்பிட முடியல அப்புறமா பார்த்தீங்கன்னா மருந்துகள் எடுத்து இந்த நோய் நொடியோடு இருக்கிறதுக்கு அந்த வேதனையில என்ன தூங்கலை இப்படி பல்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க கம்பெனியில் பிரச்சனை கடையில் பிரச்சனை கம்பெனியில் வேலை அதிகமாக இருக்குது நான் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணுறேன் நான் கடை வச்சுருக்கேன் இல்லை ஹோட்டலில் வேலை செய்கிறேன் இல்லை கம்பெனியில் வேலை செய்கிறேன் இல்லை இல்லை ஒரு டீக்கலை வேலை செய்கிறேன் இல்லை காய்கறிகளை வேலை செய்கிறேன் பழக்கடையில் வேலை செய்கிறேன் இப்படி ஏகப்பட்ட பேருக்கு எல்லாருக்குமே பிரச்சனையாக இருக்குது நான் கேட்குற கேள்வி என்னென்னா மருந்து மாத்திரைகள் தூக்கத்துக்காக எடுக்கிற மருந்து மாத்திரைகளை நிப்பாட்டிட்டு நாம் சொல்ற இந்த சித்த மருத்துவ முறையில் அதாவது நீங்கள் சொல்கிற சித்த மருத்துவ முறையில் வந்தால் சரியா இருக்குமா இல்லை அந்த தூக்கத்துக்கான மருந்து மாத்திரைகளை எடுத்துட்டு இதை பயன்படுத்தினா கரெக்டாக இருக்குமா இது வந்து ஒரு சூட்சமமான விஷயம் இது வந்து சயின்ஸுன்னு கூட சொல்லலாம் சயின்ஸ் சித்த மருத்துவத்திலே இது விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டது எப்படி அப்படின்னா முதல்ல ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது எப்படி அதை நிவர்த்தி பண்ணுதுங்கிறது புரியும் ம் தூக்கம் ஏன் வ வரமாட்டேங்குது அப்படின்னா நிறைய காரணம் இருக்குது அதில் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு வரையன் எப்போ வந்து விஞ்ஞானம் பல்பை கண்டுபிடிச்சிதோ அப்போவே எல்லாருக்கும் தூக்கம் போயிடுச்சு எல்லா வியாதியும் வந்துடுச்சு பல்புக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னா இரவை நான் மனுஷன் இயற்கையை மீறி இரவை பகலாகிட்டான் இரவை பகலாக்கணுன்னா என்ன இப்போ யோசித்தனா தொழில் வளர்ச்சின்னு சொல்லிட்டு ஷிஃப்ட் முறை வந்தது அப்போது இயற்கையாக இயற்கையை கற்றுக்கொட்டத்தை பாடம் என்ன சூரியன் அஸ்தமிச்சதுன்னா உறங்க போகணும் எல்லா மனுஷனும் தானே மற்றது எல்லாம் அந்த ரூலை ரூலை ஃபாலோ பண்ணுது மற்ற ஜீவராசிகள்லாம் மனுஷன் மட்டும் இரவை பகலாக்கிட்டு தூக்கத்தை கெடுத்துக்கிறோம் அதாவது ரெஸ்ட்டு அதாவது ஓய்வு எடுக்க வேண்டிய உள்ளுறுப்புகள் ஓய்வு எடுக்க வேண்டிய நேரத்தில் வேலையை கொடுத்து அதிக உஷ்ணமாகி தூக்கம் கெட்டு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட வயசு இந்த செகண்ட் ஷிஃப்ட்டு தேர்ட் ஷிஃப்டெல்லாம் செஞ்சு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களாம் நினச்சா பிரயத்தனம் பண்ணாலும் தூக்கம் வராமல் நின்று போகுது இது காரணம் என்ன அப்படின்னா ஒரு வித அமிலம் சுரக்குறது நம்ம தூக்கம்ன்றதே ஒருவித அமிலம் சுரந்து அந்த தூக்கத்தை வர வைக்கும் இவங்க முயற்சி பண்ணி பண்ணி அதை சுரக்க விடாமல் தடுத்துட்டாங்க இதுதான் பிரச்சனை இதுக்கு டீ காஃபியும் ஒரு காரணம் தூக்கம் வர்ற நேரம் அல்லது கலைப்பாடுற நேரம் டீ காஃபி குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த சுரக்கக்கூடிய சுரப்பி தடைப்பட்டது அந்த சுரப்பி கிடைக்காதனால தூக்கம் வந்து கெட்டுப்போகுது இது வருடங்கள் போக போக வயது ஆக ஆக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் இங்கே என்ன முயற்சி பண்ணாலும் அதை தூக்கம் வராமல் அவஸ்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இதனால் என்ன ஆகுன்னா பித்தம் அதிகம் அதிகமாயிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி மன அழுத்தம் அதிகமாகிட்டு நிறைய பேருக்கு டிசார்டரே வந்துடும் மென்டல் டிசார்டர்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி எல்லாம் குண மாறாட்டமாக இது மாதிரிலாம் என்னன்னா அவங்களுக்கு தூக்கம் இல்லை தூக்கம் எதனால இல்லை டீ காஃபி நைட் ஷிஃப்ட்டு இந்த மாதிரி முறையற்ற அணுகுமுறைகள் பழக்க வழக்கங்கள்னால தான் தூக்கம் வந்து வராமல் கெட்டுப்போ நின்று போகுது அது கெட்டுப்போகுதில்லை நின்று போகுது அதை இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த முறையில் அந்த சுரப்பி வேலை செய்யாமல் தூங்க விடாமல் இல்லவா இது வந்து அந்த திரவத்தை சுரக்க வைக்கிற ஒரு யுக்தி ஒரு டெக்னிக் இது ஏன்னா இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு விஞ்ஞான ரீதியாக அதை புரிஞ்சுக்கணுங்கிறத அதை சொல்கிறேன் இந்த குறிப்பிட்ட அளவில் ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி பத்து போடும்போது அந்த சுரப்பியை தூண்டிவிட்டு சுரக்க வச்சு தூக்கத்தை வர வைக்குது அதுதான் இதோட ரகசியம் ஓ அப்போ இது செய்முறையில் பார்த்துடலாமா எப்படின்னு ஆ பார்த்துடலாம் ஏன் ஐய்ய என்ன சாதாரண சுண்ணாம்பு வச்சுருக்கீங்க மஞ்சள் தூள் வச்சுருக்கீங்க இதை வச்சு தூக்கம் வரணுன்றீங்களே ம் இது எப்படியா பண்ணுறது மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பங்கு எடுத்துக்கணும் மூணு பங்கு மூணு பங்கு அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் இவ்வளவு எடுக்கலாம் வைங்களேன் எக்ஸாம்பிள் இவ்வளவு வைக்கிறேன் வைங்க இது வந்து மூணு பங்குன்னு நினைச்சு நினைச்சுக்கிறேன் இதுல ஒரு பங்கு அளவுக்கு சுண்ணாம்பு எடுத்தா போதும் சுண்ணாம்பு எடுத்தா போதும் இதுல ஒரு பங்கு அளவுக்கு அப்ப இது ஓகேவா அவ்வளவுதாங்க போதும் சரிங்களா போதும் நண்பர்களே பாத்தீங்கன்னா மூணுக்கு ஒண்ணு மூணு பங்கு மஞ்சள் மஞ்சள் தூடு ஒரு பங்கு சுண்ணாம்பு இப்ப ரெண்டையும் ஒண்ணு சேர்க்கணுமா ஆமாங்க ஒண்ணு சேர்த்து தண்ணி சிறுக சிறுக விடணும் ஒண்ணு சேர்த்தனும் சேர்த்துட்டேன்

ஒன்று முன் நெற்றி நெற்றியில் நல்லா ஃபுல்லாக அடிக்கலாம் பூசிக்கலாம் நான் பூசிட்டோமா ம் நீங்களே எனக்கு பட்டை போட்டுறீங்களா பட்டை போடுங்க அது என்னது அந்த பொட்டு வைங்க ரெண்டாவது இல்லைன்னா பட்டை போட்டுருங்க இரண்டுத்தையும் காமிங்களேன் ஓகே ஓகே அதாவது ஆக்னா சக்கரத்தில் நல்லா வட்டாமா ஆக மொத்தம் என்னை வச்சு சிறப்பா இந்த மாதிரி நல்லா பெருசா, இன்னும் கூட பெருசா வேணா போடலாம். முடியல படாத அளவுக்கு, ஒண்ணு இந்த மாதிரி பண்ணலாம். அது மனசு அவளதான். いや முகதே ஒரு வா, ஒரு வேளை பண்ணிரலாம் போல இருக்கு. ಅಲ್ಲ நல்லா மூணு விரல்ல குளைச்சு, குளைச்சு பட்டை மாதிரி போடலாம். அவ்ளோதான். பத்து அவ்ளோதான். பத்து இன்னும் கூட கொஞ்சம் எடுங்க. எடு நல்லா போடுங்க. அவ்ளோதான்ங்கய்யா. சார் கடையில படாம பாத்துக்கோங்க. இந்த வீடியோ லாஸ்ட் சார். அடுத்தது நான் ரெஸ்ட் தான் சார். ஆர்தே வீடியோல நான் பேச போறதுல தூங்க போறேன். ஆளுது. கண்ணுல படாத அளவுக்கு பாத்துக்குணுமா? ஆமா அந்த பக்குவமா பெசைனும் அது. ரொம்ப லிக்விட் இல்லாம ஓஹோ. பேஸ்ட் மாதிரி இருக்கணும். ஏன்னா ஒழுகி கண்ணுல படக்கூடாது. ஆஹா ஆமா. பாக்கறேன் பாக்கறேன். அப்படியே வரேன். ஒழுகி கண்ணுல வராத அளவுக்கு நல்லா திக்கா பேஸ்ட் மாதிரி இருக்கணும். பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி. ஆமா ஆமா. இது மாதிரி இருக்கணும் தண்ணி மாதிரி ஒழுகக்கூடாது. பாருங்க பேஸ்ட் மாதிரி தான் இருக்கு. ஆமா ஆமா. ஆளுது. ஓகே ஓகே. எப்படியோ பொட்டு வெச்சிட்டீங்க? பட்டையும் போட்டீங்க சரிதான் சுத்த எழுதி ஏன் என்னென்னே சின்ன மூலிகை நாம் தினமும் பயன்படுத்துகிற ஒரு சாதாரண விஷயந்தான் இதில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ரொம்ப வேக்கத்தக்கதாக இருக்கும் ஐயா இதில் அறிவில் பூர்வமாக இது சயின்டிஃபிக் தான் இருக்குதுன்னு சொன்னீங்களே இதில் என்ன அப்படி இருக்கு தூக்கம் தவற வைக்கிறதுக்கு அங்கே இருக்கிற அந்த அடைப்பு நீரை கெட்ட நீரை எடுக்கும் ஓ கட்ட நீரை எடுக்கும் அதே நேரத்தில் அந்த அந்த தூக்கத்துக்கு வர தூக்கம் வர வைக்கக்கூடிய அந்த சுரப்பியை தூண்டிவிடும் அந்த சுரப்பி சுரக்க ஆரம்பிச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சு வர ஆரம்பிச்சிடும் இது காலையில் செய்யணுமா நைட்டில் செய்யணுமா இரவு ஒரு வேளை மட்டும் உறங்கும் போது ம் உறங்கும் முன் மடுக்கைக்கு போகும்போது பண்ணால் போதும் மக்கள் கேட்பாங்க ஐயா மஞ்ச மூணு பங்கு எடுக்க சொன்னீங்க சுண்ணாம்பு ஒரு எடுக்க சொல்லியிருக்கிறீங்க இது ரெண்டு சேர்த்தி போடும்போது அந்த இடம் பொத்து போயிடாதா வெந்துடாதா எரிச்சல் ஆகாதா அப்படின்னு ஒரு கேள்வி கம்பல்சரி கேட்பாங்க இல்லை ஒருவேளை கோல்ட் ஆயிடாதா ஈரம் ஆயிடாதான்னு கேட்பாங்க இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அந்த அளவு படி அதாவது ரேஷியோன்னு சொல்லுவாங்க மூணுக்கு ஒன்றுங்கிற அளவு மாறாம நீங்கள் கூடவோ குறைச்சலோ எடுத்தா கண்டிப்பாக அது அதுக்கு உண்டான அந்த சிம்டம்ஸ் காமிக்கும் கண்டிப்பா அதனால அளவு ரொம்ப முக்கியம் முக்கியம் நீங்கள் எடை போட்டு எடுத்தீங்கன்னா இன்னும் உத்தமம் சின்ன இட மிஷினில் நீங்கள் கிராம் கணக்கில் போட்டு மூணு கிராம் தூள்னா ஒரு கிராம் அது அந்த அளவு பார்த்துக்குங்க அந்த ரேஷியோ மாறாமல் யூஸ் பண்ணிங்கன்னா ஒன்றுமே ஆகாது அந்த வலியோ பொத்தலோ அல்லது அந்த அந்த மெலனின் அந்த ஸ்கின்னோட கலர் மாறுறதோ அதெல்லாம் எதுவுமே வராது பயப்பட தேவையில்லை தேவையில்லை ஏன்னே புதுமையான தகவல் அற்புதமான தகவல் இனி தூக்கத்துக்கு தூக்கம் வேணுமா நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் நீங்கள் இருக்கிற மருந்து மாத்தவையோடு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் தூக்க வராதன்களுக்கு நிமிதம் தூக்கம் வர வாழ்த்துக்கள் நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம் மீண்டும் இன்னொரு அறிவின பதிவில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு வரை குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சுவன் நன்றி வணக்கம் வணக்க ஐயா